இப்ப கூட வடையை சாப்பிட்டேன். இவங்க எடுத்து போட்டுருவாங்க, வைகோ வடை சாப்பிடுகிறார், கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு வடை கொடுக்காமல் தனியாக வடை சாப்பிட்டதால் 4 கட்சி தலைவர்களும் கோபித்துக் கொண்டு அவங்க மேடையிலேயே குழப்பமாகிட்டது, நாளை போட்டுருவாங்க. அதனால அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு வடையை சாப்பிட்டேன். பயமா இருக்குல்ல, கவனமா இருக்க வேண்டி இருக்குல்ல. அதாவது தண்ணி பாட்டில்களை பையங்க விவரம் தெரியாம கூட்டத்துக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று பாளையங்கோட்டை கூட்டத்தை, கூட்டத்தின் கவனம் அங்கே இல்ல போகும். தம்பி இத்தனாயிரம் பேர் இருக்காங்க, நீ பாட்டில தூக்கி எரிஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்லி நான் கண்டிச்சேன். இன்றைக்கு News 7 தொலைக்காட்சியில் தண்ணீர் பாட்டில்கள் எரித்ததை கண்டு வைகோ ஆவேசம். அப்பா மூச்சு விட்டாலும் ஒதுக்கொன்னு கொட்டாவி கொட்டாவி என்ன விடுறது இல்லை. வைகோ கொட்டாவி விட்டார். கண்ணை தச்செல்லாம் முன்னாலும் இதோ தூங்குகிறார். சிந்திச்சுக்கிட்டு இருக்காரு திருமாவளவன். திருமாவளவன் முத்தரசனும் வைகோ பேச்சை கேட்டு தூங்கி விட்டார்கள். போட்டிருக்கான் News 7 சேனல்ல. எங்க கிட்ட விளையாடாதீங்க. ஒன்று சொல்லி போடுற நியூஸ் சேனல்களுக்கு நாங்க ரொம்ப ஆபத்தான ஆட்க. எங்க கிட்ட விளையாடாதீங்க இனிமே. அவ்வளவுதான் சொல்லுவேன், என்ன செய்வேன்னு சொல்ல மாட்டேன். உங்களை அடிக்க மாட்டோம், உங்க கேமரா பிடுங்க மாட்டோம், ரவுடித்தனம் பண்ண மாட்டோம். உங்களுக்கு உணர்த்துவது எப்படின்னு எனக்கு தெரியும்.